எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரையாக Subji, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு Subji தான் பார்க்க போகிறோம். ட்ராவல் டைமில் கொஞ்சம் குருமா இதெல்லாம் கொண்டு போனோம்னாக்க அந்த தண்ணியெல்லாம் வடைஞ்சிரும், கீழே எல்லாம் சிந்திரும், அப்போ டேஸ்ட்டு கம்மியாக போயிடும். அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி ட்ரையாக இருக்கக்கூடிய கடலை மாவுலையே ரெண்டு மூணு வகையில் Subji பண்ணிக்கலாம். அதுவும் தண்ணியெல்லாம் இருக்காது, நல்லா கெட்டியாக இருக்கும். டோக்லா மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கார்ன் வச்சும் பண்ணிக்கலாம். ட்ரையாக வந்து வெஜிடபிள் Subji பண்ணலாம். இன்னைக்கு நம்ம வந்து நம்ம கார்ன் வச்சு ட்ரை Subji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சுடுறதுக்கு அந்த நேரத்தில் பேபிகார்னை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். நமக்கு தேவையான நீளத்தில் கட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப சின்னதாக கட் பண்ணியிருக்கேன்னா ட்ரையாக இந்த சப்ஜியை பண்ணுறதுக்காக. நம்ம சூடு பண்ணிக்கிட்டு இருந்த எண்ணெய் வந்து நல்லா சுட்டுருச்சு. இப்போ அதில் நறுக்கி வச்சுருந்த கானை போட்டு லேசாக வதக்கி எடுக்கிறோம். அதாவது ஒரு பாதிக்கு மேலே வெந்தரணும். அந்த அளவுக்கு எல்லா கானையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு இரநூறு கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் ஒரே பாத்திரத்தில் ரெண்டு தடவையாக போட்டு மொத்தமாக அதை வதக்கி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க போகிறேன். பக்கத்தில் ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். அந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். அதாவது கட் பண்ணி வச்சுருந்த பேபிகார்னை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டோம். இது வந்து நம்ம ட்ரை Subji பண்ண போகிறோம். இது ட்ராவல் டைம்ல எல்லாம் கொண்டு போகிறதுக்கு ஈஸியாகும், வடியாமல் இருக்கும் கீழே. இப்போ அதே பேனில் மறுபடியும் கொஞ்சம் முதல்ல எண்ணெய் வச்சு அதில் கொஞ்சமாக கடுகும் கொஞ்சம் ஜீரகமும் போடுறோம். கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வருது, நல்லா படபடன்னு பொரியுது. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேலு நம்ம இப்போ தேவைப்பட்டால் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் வெங்காயம் சேர்க்கலை. ஒரு ஒன்றரை தக்காளி அதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தேன். இதையும் நீங்கள் அரைச்சும் ஊற்றலாம். நான் இன்றைக்கி வந்து ட்ரையாக செய்ய போகிறதுனால Subji அதை நறுக்கி போட்டுக்கிட்டேன். நான் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் மஞ்சப்பொடியும் இந்த சப்ஜிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். தேவைன்னா திருப்பி நம்ம போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டதுனால சீக்கிரமாக வதங்க ஆரம்பிக்கும் தக்காளி. தக்காளி பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா குழஞ்சி வேகுது. நல்லா குழையட்டும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக வதக்கிக்கிறலாம். அந்த காம்பு இருக்கிற இடத்துல எல்லாம் கொஞ்சம் வேகாது. அதனால் கொஞ்சம் நல்லா அழுத்தி வேக விட்டுக்கோங்க நசுக்கி. இப்போ நான் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வெள்ளைப்பூடு சேர்க்க போகிறேன். வெள்ளைப்பூடை வந்து நீங்கள் நல்லா மிக்சியில் அடித்தோ இல்லை அம்மியில் அரைச்சோ போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து வெள்ளைப்பூடை இதே மாதிரி நல்லா தட்டி, அதாவது அதில் வந்து நம்ம ஓமப்பொடியெல்லாம் புளியிற மாதிரி புளிஞ்சு எடுத்துட்டேன். கீழே கரண்டியால் எடுத்துட்டோம். ஏன்னா இது என்ன ஆகும்னா அடியில் போய் ஒட்டும். அதனால தான் முதல்லையே போடக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே ஒரு டிஷ் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன். இப்போ இஞ்சி இஞ்சியும் நீங்கள் நல்லா ஒன் நல்லா தட்டி, இல்லைன்னா அதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு இருக்கும். நம்ம நறுக்கி போடும்போது ஒரு டேஸ்ட்டு இருக்கும், தட்டி போடும்போது ஒரு டேஸ்ட்டு இருக்கும், பேஸ்ட்டை அரைச்சி போடும்போது ஒரு டேஸ்ட்டு இருக்கும். இப்போ நான் பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதங்க விட்டுக்கோங்க. அந்த தட்டுன உரல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, வெள்ளைப்பூடு அடி பிடிக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கும் கொஞ்சம் தண்ணி தேவை. அந்த தண்ணியில் வெந்து அதுக்கப்புறம்தான் அது வந்து ட்ரையாக Subji ஆகணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் இந்த தக்காளியை வந்து அடிச்சும் போட்டுக்கலாம் நல்லா. இப்போ இந்த சப்ஜிக்கு தேவையான அளவுக்கு மிளகா பொடி, கொஞ்சம் தனியா பொடி, கொஞ்சம் ஜீரகப்பொடி, அதாவது ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட மிளகா பொடி, தனியா பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட, அதுலேயும் பாதி ஜீரகப்பொடி, மூணும் சேர்த்துட்டேன். சேர்த்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் கிண்டியாச்சு. இப்போ கலரே மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தோம்ல பேபிகார்ன், அதை வந்து இப்போ நம்ம இந்த பேனில் சேர்த்துட்டோம். எல்லா இடத்துலையும் இந்த மசாலா படுற மாதிரி நல்லா பெரட்டி விடுறோம். இனிமேல் நல்லா தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் அந்த ஒரு வாசனை வராமல் நல்லபடியாக வேகும்.
இப்போ நல்லா எல்லா இடமும் சேர்ந்து வந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி விடுங்க. எல்லா இடத்துலையும் அந்த மசாலா ஒன்று போல் கலந்து வர்றதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். ஒவ்வொரு இடத்துல வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் குறையா இருக்கும். அதனால தான் கடைசியாகவும் கொஞ்சம் தண்ணி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் கட்டி தெரியும். அது எல்லாம் ஒன்றா நல்லா வெந்து இதோட கலக்கிறதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், மூடி வச்சிட்டோம். மூடி வச்சு லோ ஃப்ளேமில் நல்லா அது வேகட்டும். இப்போ நல்லா ட்ரை ஆயிருச்சு Subji. இதில் வாட்டர் கண்டென்ட்டே இல்லை. இந்த மாதிரி இருக்கிறத ட்ராவல் டைமில் நம்ம பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீழே வந்து வடியாது. சப்ஜியில் இருக்கிற அந்த தண்ணி சத்தெல்லாம் வடிஞ்சிருச்சுன்னா டேஸ்ட்டு குறைஞ்சிரும். அந்த மாதிரி நேரங்களில் இது கடலை மாவில் செய்யக்கூடிய Subji. இதெல்லாம் வந்து ஒன்றும் தண்ணி வடியாது, ட்ரையாகவே இருக்கும். மறுநாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணுற நேரத்தில் இது கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம ட்ரை பண்ணிட்டோம். நல்லா வந்து உங்களுக்கு Subji வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கீழே எதுவுமே ஒட்டலை, பேனில் அடியில் ஒட்டவே இல்லை. இப்போ ரெடியான சப்ஜியை வந்து நம்ம ஒரு தட்டில் மாற்றி எடுத்துட்டோம். இதுக்கு மேலே கொஞ்சம் போல் கொத்தமல்லி தூவி பரிமாற வேண்டியதுதான். டேஸ்டியான ட்ராவல் டைமுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு dry sabji corn, baby corn sabji நம்ம இப்போ செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.